Nanum rowdy dhan படத்தில் நடித்தபோது நாயகி நயன்தாராவுடன் நெருக்கம் ஏற்பட்டு காதலில் விழுந்தார் இயக்குனர் விக்னேஷ் சிவன். படப்பிடிப்பில் இருவரும் நெருக்கமாக இருக்கும் போட்டோக்கள் வெளியானதால் அது உண்மைதான் என்று எல்லோரும் நம்பினார்கள். இருவரையும் சைமா விருது விழா உட்பட பல திரையுலக விழாக்களில் ஒன்றாக பார்க்க முடிந்தது. அவ்வளவு ஏன், சென்ற ஆண்டு மற்றும் இந்த ஆண்டு ஓண பண்டிகைகளுக்கு கேரளாவில் உள்ள தனது வீட்டுக்கு விக்னேஷ் சிவனை அழைத்து பண்டிகையை சீரும் சிறப்புமாக கொண்டாடியதெல்லாம் நடந்தது. இப்படி இருவரும் காதலில் கண்டென்று கிடப்பது உலகம் அறிந்த விஷயமாகிவிட சூர்யாவை வைத்து புது படத்தை இயக்கும் வாய்ப்பை விக்னேஷ் சிவனுக்கு வாங்கி கொடுத்ததே நயன்தான் என்கிற ஒரு சீக்ரெட் செய்தியும் உண்டு. இப்படி தனது காதலர் விக்னேஷ் சிவனின் ஒவ்வொரு கட்ட வளர்ச்சியிலும் கூடவே இருந்த நயன்தாராவை தனது வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்ய திட்டமிட்டு இருக்கிறாராம் விக்னேஷ் சிவன். நயனுக்கும் வயதாகி கொண்டே போவதால் வருகிற இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் எங்கள் திருமணம் என்று தனது நண்பர்களிடம் சந்தோஷமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் விக்னேஷ் சிவன். முதல் இரண்டு காதலும் புட்டுக்கொண்டதால் ரொம்பவே அப்செட் ஆகியிருந்த நயனுக்கு விக்னேஷ் சிவனின் இந்த முடிவு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறதாம்.